ஹாய் வியூவர்ஸ், விலங்குகளால் வேட்டையாடவே முடியாத ஆபத்தான உயிரினங்களை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இருக்கிற ஒவ்வொரு உயிரினங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபேக்ட் இம்பேக்ட் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். கொமோடோ டிராகன்ஸ் மொத்த உலகத்தில் இருக்கிற பல்லி இனங்களே மிகப்பெரிய பல்லிகளாக இந்த கொமோடோ டிராகன்ஸ்களை சொல்லலாம். சுமாராக பத்து அடி உயரமும் எழுபது கிலோகிராம் எடையும் கொண்ட ஒரு மிகப்பெரிய உருவமாக இருக்குமாம். ஏதாவது ஒரு விலங்கினமோ இல்லைன்னா மனிதனோ கொமோடோ டிராகன்ஸை வேட்டையாடணும்னு நினைச்சா அவங்க கதை அவ்வளோதான். ஏன்னா தோற்றத்தில் மனிதனை விட பெரியதாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இரையா பறவைகள், விலங்குகள்னு சில நேரங்களில் மனிதர்களையுமே வேட்டையாடுமாம். இதுங்க கிட்ட மாட்டிக்கிட்டா தப்பிக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா மணிக்கு இருபது கிலோமீட்டர் அப்படிங்கிற வேகத்துல ஓடுமாம், தண்ணியில நீந்துமாம், மரத்துல ஏறவும் முடியுமாம். இது இரைய ரொம்பவே வெறித்தனமா கடிக்குமாம். ஸ்னோ லியோபார்ட் இந்த பனிசிறுத்தைகளை மலைகளின் பேய்கள்னும் சொல்லுவாங்க. இந்த ஸ்னோ லியோபார்ட் மத்திய ஆசியாவில் இருக்கிற சைனா, பாகிஸ்தான், இந்தியாவில் இமயமலைகள்லையும் காணப்படுது. இந்த பனிசிறுத்தைகள் ஏனைய விலங்குகளால் வேட்டையிட முடியாததுக்கு காரணம் என்னன்னா, இவைகள் அதிகமாக பனிப்பிரதேசங்கள்ல தான் காணப்படும். அதோட ரோமங்களும் பாதங்களும் அதுக்கேற்ற மாதிரி இசைவாக்கம் அடைஞ்சிருக்கும். இவைகளோட வாலும் பாதமும் பனிமலைகளில் இலகுவா ஏறுறதுக்கு உதவுது. இதோட வாலோட தடிமம் மட்டுமே எண்பது சென்டிமீட்டர்லேருந்து நூற்றி ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்குமாம். இவைகளோட நிறம் வெள்ளை சாம்பல் நிறத்திலையும் கரும்புள்ளிகளை கொண்டும் இருக்கிறதுனால பனிமலைகளில் இருக்கும் சூழலோட நிறத்தோடு ஒத்து போய் யாரோட கண்களுக்கும் தெரியாது. இதனால தான் இதை மலைகளின் பேய்கள்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவைகள் எப்பயும் சிங்கிளாக தான் இருக்குமாம். இவைகளை ரொம்ப ரேராக தான் பார்க்க முடியும். பஃபர் ஃபிஷ் கடலுக்கடியில் உல்லாசமாக வலம் வர்ற ஒரு மீனினம் தான் இந்த பஃபர் ஃபிஷ். இயற்கையாகவே இதோட உடம்புல விஷம் இருக்கிறதுனால தான் இதை ஏனைய விலங்குகள் வேட்டையாடினா விஷத்தோட வீரியத்தாலேயே அந்த விலங்குகள் உயிரிழந்துருமாம். அது மட்டும் இல்லாம கடலுக்கடியில ஏதாவது ஒரு உயிரின் வேட்டையாடணும்னு வந்தா உடனே அதோட உடம்பை வந்து விகாரமா பலூன் போல மாற்றி பயமுறுத்துமாம். இதனாலேயே இதை வந்து ஏனைய உயிரினங்கள் வேட்டையாடாதாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ வீடியோ எண்டிங்க்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபேக்ட் இம்பேக்ட் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.